தோல்வி நிலையன நினைத்தான் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா வாழ்வை சுமை நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா உரிமையை இழந்தோம் உடமை இழந்தோம் உணர்வை இழக்கலாமா கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா தோல்வி நிலைய நினைத்தார் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா இல்லை தூரம் விடியும் மனதில் இன்னும் ஏன் பாரம் உன் நெஞ்சம் முழுவதும் வீரம் இரு உரிமையை இழந்தோ உடமையை இழந்தோந்தோ உணர்வை இழக்கலாமா உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமுத்தங்கள் தோன்றட்டும் இரத்தங்கள் சிந்தட்டும் பாதை மாறலாம ரத்தின் வெப்பத்தில் ல வேகட்டும் கொள்கை சாகலா உரிமையை இழந்தோ உடமை இழந்தோம் உணர்வை இழக்கலா உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்து கனவை மறக்கலாமா ரத்தங்கள் சிந்தட்டும் யுத்தங்கள் தோன்றட்டும் பாதை மாறலாமா ரத்தின்ப்பத்தில் ங்கள் சாகலா உரிமையை இழந்தோ உடமை உணர்வை இழக்கலா உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா